ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து பிஓ எக்ஸாமுக்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சைக்காலஜி மட்டும் கொஞ்சம் அப்படியே டெய்லி போட்டுட்ருக்கேன், மற்றது எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எனக்கே தெரியுது, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, என்ன சார் ஸ்லோ டவுன் பண்ணிட்டீங்க, நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்காக நான் வந்து பண்ணணுன்ற முயற்சி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் வேகம் எடுத்துடணும் அப்படின்ற பிளானில் தாங்க வந்து இருக்கேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிஓ எக்ஸாமை பொறுத்தவரையிலும் தமிழ் ஒரு பக்கம் நம்ம வந்து கொடுத்துட்டு வரணும். தமிழை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சங்க இலக்கியம், சங்க இலக்கியம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும், அடுத்து சங்க இலக்கிய சிறப்புகள், இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஓகேங்களா? பிடிஎஃபாக வந்து டைப் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டேன். அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள், அதில் நீதி நூல்களின் சிறப்புகள், இது நான் வந்து உங்களுக்கு நடத்திட்டேன். ஆனால் பிடிஎஃப் கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க. சரி, நான் வந்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுக்காம மறந்துட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்செரும் காப்பியங்கள்லாம் நான் வந்து கொடுத்துட்டேன். பக்தி இலக்கியம் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. மேக்சிமம் அது நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு முன்னே அந்த 18 கீழ்க்கணக்கு நூல்களும் நீதி நூலோட சிறப்புகளும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்காம இருந்ததில் அதை வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்றத முதல்ல ஒரு டைம் பார்த்துடலாம். ஸோ இதுதான் சிலபஸ். சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ 18 கீழ்கணக்கு நூல்கள்னா என்னென்னு பார்த்துருந்தோம். அதில் எது எது நீதி நூல்கள், எது எது அகநூல், எது எது புறநூல், அகம்புறம் சேர்ந்து எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதனோட ஆசிரியர்கள் எல்லாமே சொன்னோம். இது நான் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. ஸோ அந்த வீடியோவில் ஒவ்வொரு நூல்கள், அந்த நூல்கள் பற்றிய முக்கியமான பாயிண்ட்ஸு, அந்த நூலோட சிறப்புகள் நான் வந்து ரொம்ப டெப்த்தாக போகல. என்னன்னா நம்ம சிலபஸில் தெளிவாக கொடுத்துருக்காங்க, நீதி நூல்களோட சிறப்புகள் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சிறப்புகள் அப்படின்ற பாயிண்ட்டை நான் உங்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால அதையும் முக்கியமானது அந்த நாலடியாரை பற்றி என்னெல்லாம் முக்கியமானது, இதெல்லாம் கேஸ் கொஸ்டினாக வந்திருக்கு, அந்த மாதிரி எது முக்கியமானது கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதை நான் உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நாலடியாரில் ஆரம்பிச்சு நான் என்ன பண்ணியிருப்பேன், நீதி நூல்கள் மட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். நீதி நூல்கள் மட்டும் இங்கே நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். சிறுபஞ்ச மூலம் பொருளும் வந்து இந்த பிடிஎஃப்ல வந்து அதனோட சிறப்புகள் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ லைனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதே போல் அடுத்து நம்மளுக்கு சிலபஸ்ல என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீதி நூலோட சிறப்புகள் கொடுத்தாங்க. நான் இதே வந்து நீதி நூல்கள் வந்து இந்த ஆர்டர் பிரகாரம் நான் உங்களுக்கு வந்து அதில் டைப் பண்ணிட்டேன். ஸோ இது இல்லாமல் நம்ம இன்னொரு பிடிஎஃப் உங்களுக்கு வந்து நடத்திருந்தோம், 18 கீழ்கணக்கு நூல்களின் சிறப்புகள். என்னதுங்க? 18 கீழ்கணக்கு நூல்களோட சிறப்புகள் சொல்லிட்டு 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது இது. அதுல சிறப்பா வந்து எந்தெந்த நூல் என்ன சொல்றாங்க, ஏன்னா இதுதான் வந்து நூல் சிலபஸுக்கு நம்மளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ஆன்சர் சொல்லலாம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 31 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அங்கேயே வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 18 நான் வந்து ஷார்ட்டாக டைப் பண்ணியிருப்பேங்க, இதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ PDF download பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்துட்டுனா அது ஷார்ட்டாக இருக்குன்னா நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கு முன்னாடி எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதை நான் டைப் பண்ணேன்னா ஸோ பேஜஸ் அதிகமாக போகும், 2-3 பேஜஸ் தாண்டி போகும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியே எங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க இல்லை யாரான பாருங்க, டக்குன்னு என்ன பண்ண முடியும், டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு தள்ளி தள்ளி நீங்கள் முடிச்சிட முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து இப்படி கொடுத்துருக்குது. அப்போ 18 கீழ்கணக்கு நூல்களோட அந்த சிறப்புகள். அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஒரு 5 பாயிண்ட் சேர்த்து நான் கொடுத்துருப்பேன். இங்கே பாருங்க, 4 அடிகளில் 3 அறங்களை கூறுவது, 4 அடிகளில் 4 அறங்களை கூறுவது, 4 அடிகளில் 5 அறங்களை கூறுவது, 4 அடிகளில் 6 அறங்களை கூறுவது. அப்போ இந்த மாதிரி ஒரே இடத்துல நான் வந்து கொடுத்துட்டு இருப்பேன். இது உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாகவும் வந்து எளிமையாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த notes ல கொடுக்காத பாயிண்ட்ஸு, ஹையர் ஸ்டடிஸ் புக்ஸ்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு வந்து இந்த கீ பாயிண்ட்ஸ்ன்ற அந்த பாயிண்ட்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. உலகியல் உண்மைகள் எடுத்து கூறும்போது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? ஸோ அதனால இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த இருக்கக்கூடிய இந்த 31 கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, இப்போ இது என்னன்னா இது ரெண்டுத்துக்கான PDF தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கொடுக்க போறேன். ஓகேங்களா? ஸோ இது இன்னும் கொடுக்கல, அதனால இப்போ வந்து கொடுக்க போறோம். ஸோ PDF எப்படி சார் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குங்க. வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் டைட்டில் கொடுத்துருப்பேன். டைட்டிலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனுக்குள்ள நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸோ நிறைய லெட்டர்ஸ்லாம் வரும். அதில் ஃபர்ஸ்டே நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா BEO EXAM Tamil 18 கீழ்கணக்கு நூல்களின் சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், ப்ளூ கலர் லிங்க். அது கீழவே வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களின் கீ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பேன், இன்னொரு ப்ளூ லிங்க் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அப்போ ரெண்டு பிடிஎஃப்மே வந்து என்ன பண்ண முடியும், இதில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டு பிடிஎஃப்மே இதில் நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், டவுன்லோட் வந்து பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் ஒரு டைம் சொல்ற பாருங்க தெளிவாக. நிறைய பேர் வந்து எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸோ வீடியோவுக்கு கீழவே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? டைட்டிலுக்கு கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டு வீடியோக்கான லிங்க் இருக்கும், ப்ளூ கலர் லிங்க் இருக்கும். அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அது ஆக்சுவலாக கூகுள் டிரைவ் ஓப்பன் ஆகும். கூகுள் டிரைவ்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் மொபைல்லையோ இல்லை சிஸ்டம்லையோ நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் சேவ் பண்ணி அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு பக்தி இலக்கியங்கள் தான் வந்து உங்களுக்கு நடத்தணும். கரெக்டுங்களா? இது நான் சொல்லிட்டேன், இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியம் தான் வந்து உங்களுக்கு வந்து நடத்த வேண்டியிருக்கு. ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஸோ அது வந்து உங்களுக்கு நாளை வந்து வீடியோஸ் வந்துடும். அதுக்கான PDF வந்து அடுத்தடுத்த அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து கிடைச்சிடுவேன், கொடுத்துருவேன். ஓகேங்களா?
ஸோ பக்தி இலக்கியங்களை தேவாரம் ஒன்று, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஒரு வீடியோ தனித்தனியாக வந்து பார்த்தாலும் ஏன்னா அதில் கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக தள்ளின்னு போயிடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 வேகமாக வந்து தள்ளி போகிற தான் வந்து இருக்கும். அதனால் அது வந்து பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ தமிழ் வந்து நீங்கள் இதில் 18 கீழ்கணக்கு நூல் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க போறீங்க. அதனோட நீதி நூலோட அந்த சிறப்புகள், அதனோட கீ பாயிண்ட்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க போறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நமக்கு போட்டது. ஓகேங்களா? சரிங்க சாரி, இதில் வந்து முதல்ல கொடுத்துருக்கணும். ஸோ இப்போ தெரியப்படுத்துறதால தான் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சது. ஸோ நம்ம முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீயாகவே தான் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். எதுக்கு நம்ம வந்து காசில் வந்து வாங்குறதுல நீங்கள் ஆல்ரெடி PGTRB நம்ம ஃபாலோ பண்ணவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் எவ்வளோக்குள்ள நான் வந்து ஏன்னா என் டைமில் நானும் ஜாப் போயிட்டு வந்து தான் நான் டைப் பண்ணி நான் அப்புறம் ரெடி பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் நான் வந்து உடனே என்னால் தர முடியாததுக்கான காரணம் அதுதான். மற்றபடி தவறாக எடுத்துக்காதீங்க. நான் எப்போ ரெடி பண்ணுறேனோ டைப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ஒரு அமைப்பு வருது, அப்போ நான் வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரிங்க. அப்போ PDF இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கீ பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வாக்கிங் போகிறீங்க, இல்லை வந்து வீட்டில் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த வீடியோவை ப்ளே பண்ணிட்டு ஹெட்செட்டோ இல்லை அப்படியே கூட ப்ளே பண்ணிட்டு நீங்கள் அதை கேட்டுகிட்டே நீங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லா ரிஜிஸ்டர் ஆகும். ஓகேங்களா? இப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒரே தொகை நூல் அப்படின்னு 4 அடியார். அப்போ அது என்ன ஆகும், அவங்களுக்கு அப்படியே நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு பக்கம் ஒர்க்கும் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் வந்து காதால கேட்க கேட்க வந்து உங்களுக்கு உருவாகும். அப்போ நான் அந்த வீடியோ போட்டிருப்போம் பாருங்க, அந்த வீடியோஸை நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை ப்ளே பண்ணி அதை நீங்கள் வந்து கேட்டு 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 கூட நீங்கள் என்ன படிக்கலாம், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படியும் வந்து படிக்கலாம். நான் ஏன்னா ஐஞ்சிரும் காப்பிங்கள் ஐம்பெரும் காப்பிங்கள் ஐஞ்சிரும் காப்பிங்களும் போட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி சூழ்நிலை என்ன ட்ராவல் பண்ணப்போ என்ன பண்ணுறப்போ நீங்கள் நம்ம போட்டு நீங்கள் காதால கேட்க கேட்க கண்டிப்பாக அது ரிஜிஸ்டர் ஆகும். ஆப்ஷன் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. Thank you guys. PDF வந்து டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ஒரு லைக்கை வந்து போட்டு விடுங்க. ஸோ நம்ம நீங்கள் வேறு எதுவும் பண்ண பார்த்தால நீங்கள் போடுற லைக்ஸ் தான் வந்து என்னொன்று நிறைய வீடியோஸ் போடுறதுக்கான என்கரேஜ் பண்ணுற போல. ஓகேங்களா? Thank you guys, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.